சிவன் சேவடி போற்றி.
நன்னாள் விண்ணப்பம். போற்றியோம் நம சிவாய, சிவாய நமகோம். இன்று தொல்காப்பியர் ஆண்டு ரெண்டாயிரத்தி இருநூத்தி முப்பத்தி ஐந்து, திருவள்ளுவர் ஆண்டு ரெண்டாயிரத்தி ஐம்பத்தி ஐந்து, மெய்கண்டார் ஆண்டு எட்நூத்தி ஒன்று, ஆவணி திங்கள் பதினாறாம் நாள், பொது ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செப்டம்பர் முதலாம் நாள் ஞாயிற்றுக்கிழமை, பதினான்காம் தேய்பிறை நாள் முழுவதும் ஆயில்யமின் மீன் நள்ளிரவு பனிரெண்டு மணி வரை அருட்பணுவல் தெய்வ திருவள்ளுவநாயனார் அருளிச் செய்த உலக பொது தமிழ்மறையாகிய முப்பாலிலே இருந்து எட்நூத்தி நாற்பத்தி ஆறாவது திருக்குறள். அற்றம் மறைத்தவோ மறைத்தலோ புல்லறிவு தம்பையின் குற்றம் மறையாவழியே. ஆவணி திங்கள் அரிமாவடிவ சிம்ம வீடு, திரு எருக்கத்தம்புலியூர், முதலாம் திருமுறை. தருவெந்தலையேந்தி நானாவிதம் பாடி புகுவானயம்பிய புலித்தோல் வியற்கிட்டு தருவானெருக்கத்தம் புலியூர் தகைத்தங்கே தொகுவான் கழல் ஏத்த தொடராவினைதானே. ஞாயிற்றுக்கிழமை திருத்துறையூர் ஏழாம் திருமுறை. மட்டார் மலர் கொன்றையும் வன்னியும் சாடி மொட்டாரக் கோணந்தெற்றியோர் வெண்ணை வடபால் கொட்டாட்டொடு பாட்டொலியோ வாத்துறையூர் சிட்டாவுனை வேண்டிக் கொள்வேந்தவனெறியே. நிழல்கோள் ராகு திருநாகேஸ்வரம் ஐந்தாம் திருமுறை. வம்பு பூங்குழல் மாது மருகவோர் கம்பயானை உரித்த கரத்தினர் செம்பு நாரிதடி மலச் செஞ்சடை நம்பர் போல் திரு நாகேச்சரவரே. சோமாசி மாறநாயனார், மாறனேர் நம்பி, சிவஞான முனிவர், விபுலானந்தடிகள், புகழ்த்துணை நாயனார், அதிபத்த நாயனார், பழனி பட்டணம் சுவாமிகள், வாரியார் சாமிகள், படே படேசாயு சித்தர், அகத்தியர், சிறவை சன்னிதானங்கள் ஆகிய அருளாளர்களோடும் திருப்பரங்குன்றம், திருநாரையூர், திருவேட்டக்குடி, திருப்புறம்பயம் ஆகிய தலங்களோடும் தொடர்புடைய அரபு வடிவ ஆயில்யம் விண்மீன் ஏழாம் திருமுறை. படையலாம் பகுடார ஆளிலும் பவம் சூழ்ந்தரசு ஆளிலும் கடையலாம் வினைத்தேரை வாழ்கவளாதெழுமட நெஞ்சமே. மடையலாம் கழுநீர் மலர்ந்து மருங்கெலாம் கரும் சுரு கரும்பு ஆடத்தேன் புடையலாம் மனம் நாறு சோலை புறம்பயம் தொழப்போதுமே. சிவஞான போதம். செம்மலர் நொந்தாள் சேரலொட்டால் அம்மலங்கழி என்பருடுமரி மாளரனேயும் அழிந்தவர் வேடமும் ஆளையும் தானும் அரண் எனத் தொழுமே. ஆதீனப்புணவல் வைராக்கிய சதகம் தோத்திரமாறு. பிரானே திருத்தில்லை உலா என்றிப்பெத ஏன் முன்னுரானேறியவன் தம்பிகையோடிலிதோடி வந்தாய் வரானோ இனம் எம் இறை என்றுனை நாடி வாடி இரானாயடியேற்கியது தோன்றிலை இன்றிதென்னே. கைலை குருமணியின் சாந்தலிங்கர் பதிற்று பத்தந்தாதி. ஆதி சிவப்பிரகாசர் அருளினால் சோதியாம் சுடர் தூய பொன்னடி நீதியாய் நினை நேயம் தில்லையில் ஓதி உள்ளுழுக உற்ற நற்குரவனே என ஓதி துதித்து வணங்கி உவக்கின்றோம். திருச்சிற்றம்பலம்.